நடக்கிற வீடியோஸ் ஃபோட்டோ மட்டும் இருக்குது, நடக்கிற வீடியோஸ் இல்லை. நிற்கிறது நிற்கிற ஃபோட்டோஸ் இதெல்லாம் இருக்குது. ஓகே. அப்படியா? நான் பாட்டு படிக்க பாட்டு படிக்க பூஜா சிரிக்கிறாளா? Okay okay. From born till she now she undergoing for treatment, surgery and physio. Now she asking why I am not walking. கடவுளே, இதுதான் கொடுமை. குழந்தைங்க வந்து அவங்களுக்கு மைண்டில் எல்லாமே புத்தி எல்லாம் தெரிஞ்சு அவங்க வந்து ஏன் என்னால் முடியல, என்னால் ஏன் நடக்க முடியல அப்படின்னு கேட்கும்போது அது வந்து பேரண்ட்ஸ்க்கு ரொம்பவுமே மரண வேதனையாக இருக்கும். வைஷ்மாக்கு வந்து பிரெயின்லே வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டுடுச்சு. அதனால் வந்துட்டு அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. அவளால் ரிமெம்பர் பண்ணி அதெல்லாம் பார்க்க முடியாது. Okay, thanks Pranav, thanks. First time லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைவில் லைக் போட விருப்பம் இருக்கவங்க தாராளமாக லைக் பண்ணலாம். ஓகே, வைஷ்மா வந்து பர்த்தில் இப்படி ஆகலை. வைஷ்மா ரொம்பவுமே வந்து வைஷ்மா ஆரோக்கியமாக பிறந்த குழந்தை, மூன்றரை கேஜி பிறந்த குழந்தை. அவள் வா அவள் என்னென்ன அந்தந்த மாதத்தில் பண்ணணுமோ எல்லாமே கரெக்டாக பண்ணா. எல்லாமே கரெக்டாக பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு துரு துருன்னு இருக்கணுமோ அந்த அளவுக்கு துரு துருன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி இப்படி ஆகணும்னு சொல்லி இருந்திருக்கு விதி. வைஷ்மா வந்து இப்படி இருக்கா. குழந்த குழந்தையாவே மாறிட்டா. குழந்த வளரும்னு நினைப்பாங்க, வைஷ்மா குழந்தையாவே திரும்ப மாறிட்டா. கடவுள் துணை. ஆமாம், கண்டிப்பாக கடவுள் மட்டும்தான் துணை, வேறு யாருமே வந்து துணைக்கு வரமாட்டாங்க. கண்டிப்பாக வந்து கடவுள் மட்டும்தான் துணையாக இருப்பார். வைஷ்மாக்கு நான் துணையாக இருப்பேன். கடவுள் துணையோடு நான் வந்து துணையாக இருப்பேன் வைஷ்மாக்கு. ஆனால் எனக்கு வந்து முழுக்க முழுக்க கடவுள் மட்டும்தான் துணை. இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கலாம், அம்மா இருக்கலாம், அக்கா இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம், மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் எல்லாரும் இருந்தாலும் யாருமே வந்து என் மனசில் என் போராட்டத்துக்கு யாருமே வந்து விடை கொடுக்க மாட்டாங்க, யாரும் ஆறுதலுக்கும் இருக்க மாட்டாங்க. கடவுள் மட்டும்தான் எனக்கு துணையாக இருக்கார். இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு தைரியத்தை கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் வந்து நடத்துவார். அந்த நம்பிக்கையில் தான் என் லைஃப் போயிட்டுருக்கு. ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கீங்க. ஆமாம் சிஸ்டர், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடவுள் மட்டும்தான் துணை. என்னடா பட்டோ, என்னடா பட்டோ. சிவகாமி அக்கா அழாதீங்க, பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். இப்படி ஆக்கின கடவுளுக்கு திரும்பவும் வைஷுமாவை நார்மல் ஆக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. இதை நான் கடவுள் ஆக்கிட்டார் அப்படின்னு சொன்னேன்னா ஒரு சிலருக்கு வந்து கோபம் வரும். இதனாலே வந்து நம்ம சேனல்லேருந்து ஒருத்தர் சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. கடவுளுடைய செயல் இல்லாமல் வேறு எதுவுமே கிடையாது. வைஷுமாக்கு வந்து இந்த ப்ராப்ளம் அப்படின்றது ஜீனில் இருக்குது, அது இந்த வயசுக்கு மேலே தான் வெளியே வரும் அப்படின்றது ஜெனட்டிக் மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறது, இதுக்கு வந்து மெடிசனும் கிடையாது. சும்மா டாக்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா கண் துடைப்பு. இப்படி நமக்கு செய்து கொடுத்த நான் தீமையா நன்மையான்னு தெரியல. கடவுள் கண்டிப்பாக நமக்கு நன்மையை கொடுப்பார். ஒரு நாளைக்கு இது ஒரு ஆக்சிடெண்ட் நம் வாழ்வில் கண்டிப்பாக கண்டிப்பாக அது மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கும், நல்லதாகவே நடக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நம் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் இல்லையா?